I am the danger.
Hi, welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. அதான் ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான மாசான வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை சிம்பிளாக எப்படி வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கோ இல்லைருந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பிக்கோ வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வீடியோ வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுறத சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்ச வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த alight motion app link பார்த்தா என்னுடைய இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஃபாலோ பட்டன் மேலே இருக்கும். ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து போயிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்து இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து உங்கள் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்கள். இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான். ஒரே ஒரு டூ ஸ்டெப்பில் நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேருந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கீழே மியூசிக்கில் சம் பேக்ரவுண்டில் ஃபாண்ட்டுக்கான எல்லாருக்கும் இதுக்கான ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து தரேன். ஓகேங்களா? ஃபாண்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இதை பார்த்தா நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். என்ன இமேஜ்னால் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் சஜஷன் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்க்கான லிங்க் வந்து என்கிட்ட இல்லை. ப்ளே ஸ்டோரில் வந்து ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள். ஆப்க்கான ரிசல்ட் இந்த மாதிரி ஆறு லோகோ போட்டு வரும். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு alight motion வந்து ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு இது மாதிரி லேயர் வந்து பார்த்தா இமேஜ் மட்டும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து ஃபோல்டர் நேம் வந்து ஃபோட்டோ ரூமுக்கான ஃபோல்டர் நேம் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதை கிளிக் பண்ணினா இது மாதிரி பிக் வந்து வந்து ஆட் வந்து ஆகும். இப்போ பாருங்கள், இந்த பிக்கு பார்த்தா மேலே வந்து ஹெட் வந்து கட் ஆகுது. அது எப்படி வந்து அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் வந்து பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கீழே பாருங்கள், எடிட் ஸ்பேஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஷேப்னு இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் வந்து இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து மொத்தம் உங்களுக்கு வந்து டோட்டலாக டூ ஆப்ஷன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செக் அட்ஜஸ்ட் பண்ணாமல் பேக்கில் போவோம். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக வந்து ஜூம் பண்ணால் அப் டவுன் வந்து கட் ஆகும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து ப்ராப்பராக எந்த லெவலுக்கு வந்து இமேஜ் வந்து ப்ளேஸ் ஆகணுமோ உங்கள் சாய்ஸ் தான். கரெக்டாக வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு ப்ளே மூவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி அப்பில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு இமேஜாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு இமேஜாக வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு கலர் அண்ட் ஃபில் வந்து போய்ட்டு இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வேறு பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி பிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணி முடிச்சோடனே லாஸ்ட்டில் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கான ரிசல்ட் வந்து அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆன் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காமல் லைக் வந்து போட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.